அரசாங்கமும் தெளிவாக இருக்கும், மக்களும் தெளிவாக இருந்தால் நிச்சயமாக இந்த மாதிரியான துஷ்பிரயோகம் செய்கிறவர்கள் காலப்போக்கிலே இல்லாமல் போகலாம், அல்லது இந்த பக்கங்களுக்கு அவ்வாறானவர்கள் வருவதற்கு சாத்தியங்கள் குறைவாக இருக்கலாம்.
தயங்குவார்கள்.
நேற்றைய நாள் நடைபெற்ற அந்த ஹைகோர்ட்டில் நடைபெற்ற தீர்ப்பின் படியும் இந்த ஊழலுக்காக இரண்டு முன்னாள் முக்கியமான அமைச்சர்களை சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அவருடைய பொது நிதியை துஷ்பிரயோகம் செய்த என்ற அடிப்படையிலே இது ஒரு முக்கியமான தீர்ப்பு. மக்கள் மத்தியிலேயும் அல்லது அரசியல்வாதிகள் அல்லது இதனை அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கும் இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் இவ்வாறான தீர்ப்புகள். காரணம், இந்த படிப்பினையாக இருக்கும், இருக்கும்.
மிகப்பெரிய படிப்பினையாக இருக்கு.
ஆகவே இந்த தேசிய மக்கள் சக்தியும் இதனைத்தான் வலியுறுத்தியது. இதற்காகத்தான் மக்கள், நீங்கள் முதல் குறிப்பிட்டது போல, அந்த 2022ஆம் ஆண்டிலேயே மக்கள் போராட்டம் நடத்தினார்கள். காரணம், மின்வெட்டு, பெட்ரோல் இல்லை, மக்கள் வீதிகளில் இருக்கிறார்கள்.
வீதிகளில் இருக்கிறார்,
இவ்வாறான சந்தர்ப்பத்திலே மக்கள் கொதித்தெழுந்து ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த, அந்த போராட்டத்தின் விளைவுதான் இன்று தேசிய மக்கள் சக்தி இவ்வாறான ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்று நாங்கள் குறிப்பிடலாம். ஆகவே இந்த விடயங்களை வைத்துக்கொண்டு உள்ளூராட்சி சபைகளை அமைப்பவர்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், நண்பர்கள் குறிப்பிட்டது போல, ஷொப்பிங் பேக்கோட வந்தவர் எவ்வாறு மாடி மாளிகைகளை கட்டுகிறார், எவ்வாறு விஷயங்களை செய்கிறார் என்ற விஷயங்கள் எல்லாத்தையும் மக்கள் அவதானமாக அவதானித்துக் கொண்டுதான் இருக்கார்கள். ஏனென்றால் இது உள்ளூராட்சியிலே அந்த அந்த வட்டாரங்களில் உள்ள உறுப்பினர்கள் செய்கின்ற விடயங்கள் அவர்களுக்கு தெரியும், கண்கூடாக தெரிகிறது.
மக்களுக்கு கண்கூடாக தெரியும்.
ஆகவே ஒரு நாங்கள் எல்லாம் கேள்விப்பட்டோம், யாழ் மாவட்டத்திலே ஒரு கண்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டது. அந்த கண்ட்ராக்ட் எவ்வாறு இங்கே பிரசாரிக்கப்படவில்லை, ஒரு தடவை கொடுக்கப்பட்டது. இவ்வாறான பிரச்சனைகள் எல்லாம் அந்த சபைகளிலே நடைபெற்றது. பின்னர் அது நிறுத்தப்பட்டது. இவ்வாறான மோசடிகளுக்கு இனிவரும் காலங்களிலே இந்த தீர்ப்புகள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். இவ்வாறு நடைபெற்றால் இறுதியிலே செல்ல வேண்டியது சிறைச்சாலைகள் என்ற ஒரு விடயத்தை நினைக்கிறேன். அந்த அரசியல் அல்லது அதிகாரங்களில் உள்ளவர்கள், உள்ளாட்சி சபை உறுப்பினர்களாக இருக்கலாம் அல்லது தவிசாளர்களை வரப்போறவர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு ஒரு பயமாக அல்லது பீதியாக இருக்கும். காரணம், இந்த அரசாங்கத்து மேல் ஒரு சட்டு ஒரு இந்த பின்வாங்கியதுக்குரிய காரணம், வாக்குறுதி அளித்தார்கள், நாங்கள் அவர்களை கைது செய்வோம், இந்த வழக்கிற்கு இத்தனை ஃபைல் இருக்கு, ஆனால் ஒன்றும் அவ்வாறு அந்த குறிப்பிட்ட அந்த காலப்பகுதியிலே நடைபெறவில்லை. அதனால தான் மக்கள் சற்று அதிருப்தி அடைந்தார்கள். ஆனால் நான் நினைக்கிறேன் நேற்றைய
இந்த அரசாங்கத்துக்கு இன்னும் ஒரு 4.5 வருடம் காலம் இருக்கின்றது,
இருக்கின்றது. ஆகவே இந்த காலப்பகுதியில் ஒரு படியை சொல்வார்கள், இவர்கள் எல்போர்ட் இவர்களால் செய்யலான்னு சொல்லி எடுத்த உடனே அடுத்த மாசத்திலே யாராலும் செய்ய முடியாது.
யாராலும் செய்துவிட முடியாது.
அதிலும் இவர்கள் அரசமைப்பதற்கு ஒரு அனுபவம் குறைந்தவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் எப்பவுமே எதிர்கட்சியில் இருந்தவர்கள், எதிர்கட்சியிலிருந்து எதையும் பேசிக்கொள்ளலாம். ஆனால் ஆளுங்கட்சியிலிருந்து செய்கின்ற பொழுதுதான் பல விடயங்களை அவதானித்து செய்யப்பட வேண்டும்.
தெரியும்.
ஆகவே இந்த விஷயத்திலே நீங்கள் கேட்ட கேள்வியின்படி உள்ளூராட்சி சபை அமைப்பவர்களுக்கும் அல்லது எதிர்க்கட்சி உறுப்பினராக இருக்கலாம், இந்த டீல் அரசியலோ அல்லது பணத்தை, பொது பணத்தை முறையாக பயன்படுத்துகின்ற விடயங்களிலே மக்கள் அவதானித்தோடு இருக்க வேண்டும், மக்கள் முறைப்பாடு செய்ய வேண்டும். இவ்வாறான விஷயங்கள் சம்பவங்கள் வருகின்றது, மக்கள் முறைப்பாடு, மக்கள் வெளியிலே வர வேண்டும். ஏனென்று சொன்னால் இவர்களை சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது வந்து மத்திய அரசு வந்து ஒரு தேசிய மக்கள் அவருடைய கொள்கையிலும் அவர்கள் முன்னிறுத்தி குறிப்பிட்ட விடயமே இந்த லஞ்ச ஊழல்களுக்கு எதிராக வந்தவர்கள். ஆகவே இலகுவாக முறைப்பாடு செய்யலாம். இந்த முறைப்பாட்டின் ஊடாக இவர்களை கண்காணித்து அல்லது இவர்களை இதிலிருந்து நிறுத்த வச்சோ அல்லது அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கோ போகிறதுக்கு எல்லாருக்கும் மக்கள் கைகளில் இருக்கின்றது. அதோடு நான் நினைக்கிறேன் நேற்றைய தீர்ப்பின் பிரகாரம் இவர்களும் பல பேர் அதிலிருந்து விலகி என்றால் பல முதலீடுகளை போட்டவர்கள் பல லட்சக்கணக்கில் செலவழித்து மிக ஒரு குறுகிய வருமானம் பெறுவதற்காகத்தான் அவர்கள் போகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் செலவழித்ததுகளை இதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி திருப்பி எடுக்கிறக்கூடிய நோக்கம் இதில் நடைபெற மாட்டாது. அரசாங்கமும் தெளிவாக இருக்கும், மக்களும் தெளிவாக இருந்தால் நிச்சயமாக இந்த மாதிரியான துஷ்பிரயோகம் செய்கிறவர்கள் காலப்போக்கிலே இல்லாமல் போகலாம், அல்லது இந்த பக்கங்களுக்கு அவ்வாறானவர்கள் வருவதற்கு சாத்தியங்கள் குறைவாக இருக்கலாம்.